السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயமாக சில சம்பவங்களை அல்லாஹு தாலா நமக்கு ஒரு உபதேசமாக தருகின்றான். அதில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்: ஃபஅன்சாஹு ஷைத்தானு திக்ர ரப்பிஹி ஃபலபிஸ ஃபி ஸிஜ்னி பில்அ சினீன். அவர் அவரது இறைவனை நினைவு கூர்வதை ஷைத்தான் மறக்கடித்தான். எனவே மேலும் பல ஆண்டுகள் அவர் சிறையில் தங்கினார் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த வசனம் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயமாக இறக்கப்பட்ட ஒரு வரலாறாக நாம் பார்க்கின்றோம். பொதுவாக ஒரு நல்ல காரியம் நிகழும் பொழுது அதை அல்லாஹுவை நினைவு கூர்வதை விட்டும் மறக்கடிக்க செய்வதும், அந்த காரியம் நிகழாமல் தவிடுபடியாக ஆக்க செய்வதும் ஷைத்தானினுடைய ஒரு வேலையாக இருக்கும். சில சமயம் மனிதர்களாகிய நாம் கூட இறைவனை மறந்து விடுகின்றோம். நமது சில நிலைகளை பற்றி வல்ல இறைவனிடத்திலே நாம் என்ன செய்யணும்? முறையிட வேண்டும். அப்படி அல்லாது மனிதர்களிடத்திலே மட்டும் முறையிடுவதின் மூலமாக சில தவறுகள் அங்கே நடப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. அந்த காரியங்கள் அனைத்துமே ஷைத்தானுடைய ஒரு அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியதாகவும் ஷைத்தான் நம்மளை அவ்வாறு வழிகெடுக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிகழ்ந்த சில வரலாற்று குறிப்பை அல்லாஹு தாலா நமக்கு மிக பெரும் ஒரு உபதேசமாக அல்லாஹு தாலா ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த வகையில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த துன்ப நிலை பற்றி வரலாற்றை பார்ப்போம். ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் செய்யாத குற்றத்திற்காக சிறை வாழ்க்கை என்ன செய்யறாங்க, அனுபவித்து வருகிறாங்க. அவர்களுடன் சிறையில் இருந்த ஒரு கைதிக்கு விடுதலை கிடைக்கின்றது. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. அதுல ஒரு மனிதருக்கு என்ன செய்கின்றது, விடுதலை கிடைக்கின்றது. அப்பொழுது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, விடுதலை பெற்ற அந்த கைதியிடம் சொன்னாங்க, நான் நிரபராதி என்பதை உனது அரசனிடம் எடுத்து கூறு என்று சொல்லி அனுப்புகின்றார்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இறை நேசராகிய ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது நிலை குறித்து இறைவனிடத்திலே முறையிடுவதை தவிர்த்து ஒரு கைதியின் சிபாரிசை எதிர்பார்க்கிறார்கள். இதை கண்ணுற்ற வல்ல இறைவனாகிய அல்லாஹு தாலா அதன் பிரதிபலிப்பை அவர்களை அனுபவிக்க செய்கின்றான். அன்பானவர்களே, அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் சிபாரிசு செய்ய சொல்லி அனுப்பப்பட்ட அந்த மனிதருக்கு அந்த செய்தி மறக்க செய்து மேலும் சுமார் ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசத்தை இறைவன் அனுபவிக்க செய்கிறான். இதை பற்றியே திருக்குர்ஆன் இவ்வாறு நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயமாக அவங்க வல்ல இறைவனிடத்துல முறையிட்டிருக்க வேண்டும். அப்படி அல்லாத ஒரு கைதியினுடைய சிபாரிசு அவங்க கேட்டதின் காரணத்தினால் அதன் விளைவாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், சுமார் மேலும் ஒரு ஒன்பது ஆண்டு காலம் என்ன செஞ்சான், சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹு தாலா உருவாக்கினான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அதனுடைய விளக்கத்தில் நாம பார்க்கின்றோம். அன்பானவர்களே, மேன்மக்களின் நடவடிக்கைகளே முழுமையாக கண்காணிக்கப்பட்டு நிகழ்ந்துவிட்ட தவறுகளுக்காக இறைவன் பிரதிபலிப்பை ஏற்படுத்துகின்றான் என்றால் சாமானியர்களின் நிலை பற்றி குறிப்பிட வேண்டுமா என்ன? அதனால ஒவ்வொரு விஷயத்திலும் நாம என்ன செய்யணும், ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த காரியத்தை நாம யார்கிட்ட கேட்கறது, யாரிடம் முறையிடுவது என்கின்ற அடிப்படையில் வல்ல இறைவனை நினைத்து பார்க்க வேண்டும். எனவேதான் முஃமின்கள் தனது சொல்லிலும் செயலிலும் வாழ்விலும் வாக்கிலும் ஏன் ஒவ்வொரு அசைவிலும் இரையச்ச உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட அந்த திருமறை வசனமும் அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைய பெறுகின்றது. நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில நம்முடைய சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் வாக்காக இருந்தாலும் ஒவ்வொரு அசைவிலும் நாம் என்ன செய்யணும், அந்த இரையச்ச உணர்வோடு செயல்பட வேண்டும். நாம் இந்த காரியத்தை செய்கின்றோம், இதற்கு அல்லாஹ் ஏதாவது தண்டிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு என்ன செய்யப்படுகின்றது இந்த திருமறை வசனம் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாகவும். அதே போன்று நேற்றைய தினம் நாம குறிப்பிட்டோம் ஒரு வசனத்தை, ஒமா அசாபக மின் செய்யத்தின் ஃபமின் நப்சிக், உமக்கு ஒரு தீங்கு ஒரு கேடு ஏற்படுகின்றதென்றால் ஃபமின் நப்சிக், அது உம்மின் மூலமாகவே ஏற்படுகின்றது என்பதை வல்ல இறைவன் குறிப்பிடுவதற்கு சான்றாக நம்முடைய சில செயல்பாடுகள், அதாவது மேன்மக்களையே அல்லாஹு தஆலா இவ்வளவு கண்காணிக்கின்றானேயானால் சாமானியர்களாக இருக்கக்கூடிய அன்றாடம் ஒவ்வொரு தவறுகளையும் செய்யக்கூடிய நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் என்ன செய்யணும், சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் வாழ்விலும் வாக்கிலும் ஒவ்வொரு அசைவிலும் இறையச்ச உணர்வுடன் வாழ வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.